நான் சிவகங்கை சீமையின் ராணி வேலு நாச்சியார். இளம் வயதிலேயே தமிழ், சமஸ்கிருதம், மலையாளமும் கற்றுத் தேர்ந்தேன். குதிரையேற்றம் மற்றும் ஆயுத பயிற்சியில் நிபுணத்துவம் பெற்றேன். பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிரான போரில் என் அருமை கணவர் முத்து வடுகநாதர் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். அன்று முதல் ஒரே ஒரு நோக்கத்திற்காகவே நான் உயிர் வாழ்ந்தேன். ஆம், சிவகங்கையின் சுதந்திரத்திற்காக போராட வேண்டும். நான் தனியாக போராடவில்லை. மருதுபாண்டியர் மற்றும் கோபால நாயக்கர் போன்ற சிறந்த வீரர்கள் எனது இராணுவத்தின் முதுகெலும்பாக நின்றனர். குயிலியின் தியாகமும் என் மகள் வெள்ளச்சி நாச்சியாரின் தீரமும் எனக்கு வலுவூட்டின. நயவஞ்சக பிரிட்டிஷ் படையை போரில் வென்றேன். சிவகங்கை சிம்மாசனத்தை மீண்டும் கைப்பற்றினேன். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அரசாட்சி துவங்கிய முதல் பாரத வீர பெண்மணியாக வரலாறு என்னை அங்கீகரிக்கிறது. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
இதுபோன்ற தகவல்களை அறிந்து கொள்ள ஹிந்துமுரசை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.